இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கின்றார், நான் நல்லவனாக இருப்பதால் உமக்கு பொறாமையா? கடவுள் நல்லவராக இருப்பதால் மற்றவருக்கு பொறாமையா? பிரியமான சகோதர சகோதரிகளே, ஹென்றி ஃபோர்ட் என்பவர் கார் உற்பத்தியில ஒரு மகானாக திகழ்ந்த காலம். அவர் கார் உற்பத்தியாளராக ஃபோர்ட் அவர்கள் இருந்தாலும் அவர் ஏழை எளிய மக்களுக்கு, தொண்டு நிறுவனங்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்தார். அயர்லாந்து நாட்டினுடைய தலைநகராக இருக்கக்கூடிய டப்ளின் நகருக்கு சென்றிருந்தார். நடத்தக்கூடிய அனாதை குழந்தைகளுடைய ஆசிரமம் நடத்தக்கூடிய ஒரு நபர் ஃபோர்ட் அவரிடம் சென்று உதவி கேட்டார். அவர் எல்லாத்தையும் கேட்டு அறிந்த பிறகு இரண்டாயிரம் ரூபாய்க்கான ஒரு செக் ஒன்று கொடுத்தார். அடுத்த நாள் செய்தித்தாளில் வந்தது, ஆசிரம அனாதை குழந்தைகளுடைய ஆசிரமத்திற்காக ஹென்றி ஃபோர்டு அவர்கள் இருபதனாயிரம் டாலர் கொடுத்தார் என்று. இதை அறிந்த அந்த மடத்தினுடைய ஆசிரமத்தினுடைய நிர்வாகி ஹென்றி ஃபோர்டு அவர்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, ஐயா, நீங்கள் கொடுத்தது இரண்டாயிரம் ரூபாய் தவறுதலாக அச்சடித்து விட்டார்கள், அதற்காக நான் வருந்துகிறேன், மன்னிப்பு வேண்டுகிறேன் என்று கூறினாராம். உடனடியாக ஹென்றி ஃபோர்டு அவர்கள் எழுதியது எழுதியதாக இருக்கட்டும், பத்திரிகையில் வந்தது பத்திரிகையில் வந்ததாக இருக்கட்டும், உடனடியாக நீங்கள் நேரடியாக வந்து என்னிடமிருந்து இன்னும் பதினெட்டு ஆயிரம் டாலரை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலத்திலும் நல்ல மனிதர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள், நல்லவர்களாக இருக்கின்றார்கள். இன்றைய நாளுடைய நற்செய்தியில் பார்க்கிறோம், விடிய காலையில, அடுத்தது காலை ஒன்பது மணிக்கு, மதியம், மாலை வேளையில வேலைக்கு அமர்த்துகிறார் இந்த நிலக்கிழார். ஆனால் அவர் பேசிய கூலி என்ன? ஒரு தெனாரியம். அவரை பொறுத்த அளவில் அவர் பார்ப்பதெல்லாம் வறுமையையும் அந்த வேலை இல்லாமல் காத்து கிடக்கக்கூடிய அந்த குடும்ப உறுப்பினர்களையும் அவர் பார்க்கின்றார். ஆனால் முதலில் வேலைக்கு சென்றவர்கள் நமக்கு அதிகமாக கூலி கிடைக்கும் என்று நினைப்பது நியாயம்தான். ஏனென்றால் அவருடைய உழைப்பு இருக்கின்றது. ஆனால் பேசியது என்ன? ஒரு தெனாரியம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நீதி அவருடைய உழைப்புக்கேற்று அல்லது அவருடைய திறமைக்கேற்று அவருடைய படிப்புக்கேற்று கொடுக்க வேண்டும். இதுதான் நீதியாக தெரிகின்றது. ஆனால் ஆண்டவருடைய சன்னிதானத்தில், ஆண்டவருடைய பார்வையில் அவர் பார்ப்பதெல்லாம் அந்த குடும்ப சூழ்நிலை. ஒரு நாள் முழுவதும் ஒருவர் வேலை இல்லாமல் இருந்தால் அந்த குடும்பத்தை எப்படி நிர்வகிக்க முடியும்? எப்படி உணவோ உடையோ அவருடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியும்? ஆகையால் தான் மாலை வேலையில் சென்று வேலையில்லாத அந்த நபருக்கு வேலை கொடுக்கின்றார். இன்றைய காலகட்டத்திலும் முக்கியமான எல்லா நகரங்களிலும் எல்லா மாநகரங்களிலும் கூட நான்கு ரோட்டில் மூன்று ரோட்டில் வேலைக்காக காத்து கிடக்கக்கூடிய மக்கள் எத்தனையோ பேர். நம்ம யாராவது வேலைக்கு அமர்த்துவார்களா, வேலைக்கு கூப்பிடுவார்களா, இன்றைய பொழுதை நம்ம எப்படி ஜமாளிப்பது, எனக்கு இவ்வளவுதான் கிடைக்குமா, எப்போது யார் என்னை அழைப்பார் என்று எத்தனை பேர் இதோ மதிய உணவை வைத்துக்கொண்டு ரோட்ல அல்லது போகக்கூடிய ட்ரக்லாம் ஏறி சென்று வேலை தேடக்கூடிய எத்தனையோ பெண்கள் ஆண்களை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். பிரியமான சகோதரர்களே, அந்த காலத்துல ஆண்டவர் உவமையாக சொன்ன நிகழ்வு இந்த காலத்திலும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றது. வேலையில்லா திண்டாட்டம் இன்னும் பெருகிக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் வேலையில் இருப்பவர்கள் எந்த அளவிற்கு நாம் அதை ஒரு ஆசீர்வாதமாக பயன்படுத்துகிறோம்? எப்படி இருப்பினும் நாம் ஒவ்வொருவரும் நல்லவராக இருக்க வேண்டும். எத்தனையோ நபர்கள் வேலை செய்தும் முழுமையான கூலி பெறுவதில்லை, அல்லது அந்த உரிமையை அவர்கள் பறித்துக் கொள்கிறார்கள். அதிலேயும் உள் கமிஷன் வைத்து சம்பளம் கொடுக்கக்கூடிய நபர்களையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஒரு ஒரு வேலைக்கு அமர்த்துகின்ற போது அங்கு ஒரு ஏஜென்ட் இருக்கின்றார். அந்த ஏஜென்ட் பாதி அல்லது இருபத்தஞ்சு சதவீதம் எடுத்துவிட்டு எழுபத்தஞ்சு சதவீதத்தான் உழைப்பாளிக்கு கொடுக்கின்றார். இன்றைய காலகட்டத்தில் இவ்வாறாக வேலையில் இருப்போரும் வேலையில் இல்லாதவர்களும், வேலையில் இருப்பவர்கள் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை, எனக்கு ரெகுலரா வேலை கிடைச்சிருக்குதே, எனக்கு மாச சம்பளம் கிடைக்குதே, எனக்கு பென்ஷன் கிடைக்குதே, அல்லது எனக்கு அரசு வேலை கிடைத்திருக்குதே, அல்லது ஒரு பிரைவேட் கம்பெனியில பிரைவேட் நிறுவனத்துல நல்ல ஒரு டீசெண்டான வேலை கிடைச்சிருக்குதே, அந்த அளவிற்கு நான் உழைக்க வேண்டும், நற்பேரோடு உழைக்க வேண்டும், நல்லதே நான் நினைக்க வேண்டும். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நாம் இருக்கின்ற போதுதான் அது ஆசீர்வாதமாக மாறுகிறது. எத்தனையோ நபர்கள் ஒருவேளை சாப்பாட்டிற்கு கஷ்டப்படுகின்ற போது மூன்று வேளை சாப்பாடை ஆண்டவர் எனக்கு ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கிறாரே, நான் எவ்வளவு பேறு பெற்றவன், எவ்வளவு பாக்கியசாலி, எவ்வளவு ஆண்டவருக்கு உண்மையாய் நான் உழைக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும். ஆள் பார்த்தால் ஒரு மாதிரி, ஆள் பார்க்கவில்லை என்றால் ஒரு மாதிரி, அல்லது இதுதான் இப்படித்தான் என்று ஒரு நிலையிலே வாழக்கூடாது. யார் இருப்பினும் இல்லாவிட்டாலும் என்னுடைய வேலையை நான் சரிவர திறன்பட இன்னும் அதிகமான அதிகமான சிந்தனையோடு எண்ணத்தோடு நான் செய்வேன் என்ற உறுதிப்பாடு நம் மத்தியிலே இருக்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரி, இங்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட இரக்க குணம் கொண்டவராக இருக்கின்றார். ஆகையால் கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையாக இருக்கக்கூடிய நபர்கள் கடைசியாவர். நாம் முதன்மையானவரா கடைசியானவரா என்பது இங்கு முக்கியமல்ல. நல்ல மனசோடு என்ன வேலை செய்தாலும் அர்ப்பணத்தோடு, உற்சாகத்தோடு, ஆர்வத்தோடு, சுறுசுறுப்போடு இன்னும் அதிகமாக என்னுடைய உழைப்பை நான் செலுத்துவேன் என்ற நிலைப்பாட்டில் இருக்க வேண்டும். இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. அப்பா, நீ மனித நேயத்தை பார்க்கிறீர், அவருடைய கஷ்டத்தை பார்க்கிறீர், அவருடைய துன்பத்தை பார்க்கிறீர், அவருடைய வேதனையை பார்க்கிறீர், அவருடைய குடும்ப சூழ்நிலையை பார்க்கின்றீர். அத்தனையும் பார்த்து நீர் அருமையான விதத்துல அவர்களுக்கு பகிர்ந்து அளித்தீர், முக்கியத்துவம் கொடுத்தீர். நான் நல்லவனாக இருப்பதால் உனக்கு பொறாமையா என்று அந்த நிலக்கிழார் கேட்பது போல நீர் கேட்டிருக்கின்றீர். அப்பா, நல்லவரோ கெட்டவரோ அத்தனையும் உனக்கு மட்டுமே தெரியும். இதோ விண்ணரசில் இடம்பெற இப்படிப்பட்ட கடைசி நிலையில் கூட மனம் திரும்பி உம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மற்றும் மக்களிடம் மன்னிப்பு கேட்கக்கூடிய மனம் திரும்பிய ஒவ்வொரு அந்த காணாமல் போன ஆட்டை போல இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் நீர் ஆசீர்வதித்து விண்ணகத்தில் இடம் கொடுக்கக்கூடிய தேவனே, இந்த நாளில் நாங்களும் ஒரு நாள் விண்ணகம் வந்து சேர வேண்டும். இந்த வசிக்கக்கூடிய இடத்தை விண்ணகமாக மாற்ற கிருபை தரும்படி இதோ நாங்கள் மனிதநேயத்தோடு பழக, மனிதநேயத்தோடு இருக்க கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.